GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. எப்பயுமே எல்லாரையுமே எடை போடுறதுன்றது துலா ராசிக்காரங்களுக்கு கைவந்த கலை. எடை போட்டு ஆளுக்கு தக்கவாறு சாமர்த்தியமாக நடக்கக்கூடியவங்க தான் இந்த துலா ராசிக்காரங்கன்னு சொல்லணும். ஆனால் அதே சமயம் குழந்தை மனசு உள்ளவங்க கூட. அப்படிப்பட்ட துளாராசிக்கு 9ல குரு வருது. வருகின்ற சித்திரை 28ஆம் தேதி மே 11 அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் 1:20 மணிக்கு குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகும். அப்படி 9ஆம் இடத்துக்கு வர இந்த குரு துளாராசிக்கு எப்படி இருக்க போகுது? ரொம்ப நல்லாவே இருக்கும். ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு ஒரு வேடிக்கையா ஒரு பழமொழி சொல்லுவாங்க குரு வச்சு. அது என்னன்னா, பிழைப்பு தேடி வெளிநாடு போனவங்களுக்குன்றத அது மருவி ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு வந்துருச்சு. அப்போ வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கிறவங்களுக்கு இது அமோகமான ஆண்டுன்னு அந்த பழமொழியை சொல்லுது. வெளிநாட்டில் வேலை செய்யறவங்க மட்டும் இல்லை, வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறவங்க, வெளிநாடு தொடர்புடைய அலுவலகங்களில் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, எத்தனையோ IT companies இங்கே இருந்து நம்ம கிட்ட வேலையை வாங்குது. எல்லாமே வெளிநாட்டு கம்பெனிகள் அதிகமாக இருக்கு. அப்படி உள்ள கம்பெனிகளில் வேலை செய்கிறவங்க கூட மிக யோகத்தை அடைவாங்க இந்த குரு பெயர்ச்சியால. உத்தியோகத்தில் உள்ளவங்க இது வரைக்கும் உங்களுக்கு கீழே வேலை செஞ்சவங்க மூலியமா சில சூழ்ச்சிகளை அனுபவிச்சுட்டே இருந்தீங்க. இப்போ அந்த சூழ்ச்சிகளுக்கு பதிலடி தரக்கூடிய விதத்துல இந்த குரு பெயர்ச்சி அமைய போகுது. உங்களுடைய பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய சனியும் ராகுவும் ஆகாத வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தது. அது பிற ஊழியர்கள் மூலமா, அதுவும் உங்களுக்கு கீழே பணிபுரிகிற ஊழியர்கள் மூலியமா குறிப்பா நடந்துட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் மாறி உங்க கீழே பணிபுரியறவங்க உங்களுக்கு விசுவாசமா மாறக்கூடிய காலகட்டமாகவும் இது அமையும். அதனால உங்களுக்கு பெருத்த நன்மைகள் விளையும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு லாபத்துல கேது இருக்கிற காரணத்தினால ஒரு குறிப்பிடத்தக்க அளவுல பதவி உயர்வுள்ள மாற்றங்களும் சம்பள உயர்வும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க அப்படின்னு வரும்போது, இந்த சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அது ஆக்கப்பூர்வமாக மாறப்போகுது. ஏன்னா 9ல வர குரு உங்களுடைய ஆதாயஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் சனி ராகுவை அது கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வர்றதுனாலையும் தன்னுடைய விசேஷ பார்வை மூலியமா பார்த்து அதை கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டாடுறது மூலியமாவும் உங்களுக்கு கமிஷன்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அதே நேரம் மருத்துவத்துறையில ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, ஐடி சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, எலக்ட்ரானிக்ஸ் தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, ஜவுளி துறையில ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அதே சமயம் கல்வி நிலையங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அமோகமான ஆதரவு கிடைக்கும். நல்ல லாபங்களும் அதில் ஈட்ட முடியும். அரசு துறையை சார்ந்தவங்க போன வருஷம்லாம் நிறைய கெடுபிடியை அனுபவிச்சாங்க. இந்த ஆண்டு அப்படியெல்லாம் இல்லாம அரசு துறையை சேர்ந்தவங்களுக்கு ரொம்ப அனுகூலங்கள் ஏற்படும். குடும்பத்துல சந்தோஷம் கூடக்கூடிய நேரம் தான் இது. ஏன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியத்துல குருவோட பார்வை விழறதுனாலையும் உங்க ராசி மேல குருவோட பார்வை விழறதுனாலையும் உங்களுக்கு மன தைரியம் அதிகமாகும். அதே நேரத்துல உங்க புத்திரர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த தடை தாமதங்கள் நீங்கி அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு மாறும். ஒரு சிலர் குடும்பத்துல உள்ள புத்திரர்களுக்கு வெளிநாடுல வேலை செய்யற வாய்ப்புகள் கிடைக்கிறதோ அல்லது வெளிநாட்டு தொழில் உத்தியோகத்தை அமைச்சுக்கிற ஒரு யோகமோ கிடைக்கலாம். குடும்பத்துல புத்திரர்களுடைய திருமணம் தடைபட்டிருந்தா தடைகள் எல்லாம் இப்ப நீங்கக்கூடிய நேரம் இது. ஒரு சிலருக்கு விருப்ப திருமணம் கூட நிறைவேறலாம். படிக்கக்கூடிய பிள்ளைகளா இருந்தா அந்த நிலையும் கேளிக்கையில வந்து இருந்த ஒரு நாட்டம்லாம் நீங்கி இப்ப படிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அது உருவாக்கும். துலா ராசியை சேர்ந்த மாணவர்கள் சிறப்பாக படிக்கக்கூடிய நேரம் தான் அது. இது வரைக்கும் ஞாபக மறதியும் கவனக்குறையும் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது. அந்த குறைகள் நீங்க கூடிய ஒரு நேரம் தான் அது. guru peyarchi அதற்கு வழிவகை செய்யும். மூத்த சகோதரத்தால உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்பும் உண்டு. இளைய சகோதரத்தால மனமகிழ்ச்சியும் சில ஆதாயங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை கூடுற நேரம் தான் அது. அதனால வந்து குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். இது வரைக்கும் உங்களை நாட்பட்ட நோய்கள் வாட்டி எடுத்திருந்தா அந்த நாட்பட்ட நோய்களுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு நேரமா இது அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பா வாயு தொல்லை, அலர்ஜி, முதுகு வலி வந்து நிவாரணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்க வாழ்க்கை துணைக்கு சளி தொல்லையும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் மலச்சிக்கலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தாயின் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தந்தையுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வைக்கிறது நல்லது. சொந்த தசாபுத்திப்படி நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தா இந்த குருவோட யோகம் அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஆனா கெடுதலான தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய கெடுதல்களை இந்த guru peyarchi குறைக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த guru peyarchi காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா விளங்க வணங்கக்கூடிய தெய்வங்கள் திருப்பாம்பரம் சேஷபுரீஸ்வரர், திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர், guru தட்சிணாமூர்த்தி. இவங்களை வணங்குறது மூலியமா உங்களுக்கு மிகுந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.